ஐயோ ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்தீங்க? நான் என்ன தப்பு செஞ்சேன் ஆண்டவரே? ஆ? நான் எல்லாமே நல்லது தானே செஞ்சேன் ஆண்டவரே. என் வியாபாரத்தில் இப்படி ஒரு நஷ்டம் எனக்கு ஏன் நடக்கும்னு தெரியல ஆண்டவரே. நான் என்ன தப்பு செஞ்சேன்? என் தப்பை எனக்கு சுட்டி காட்டுங்க ஆண்டவரே. நான் கண்டிப்பாக அதை திருத்திக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, ஐயோ.
லாரன்ஸ், அந்தோணி பிரபு ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்க, என்னன்னு வாங்க பாப்பி பார்ப்போம்.
என்ன உங்களுக்கு விஷயமே தெரியாதா? போன வாரம் அவன் வியாபாரத்தில் கோடிக்கணக்கான ரூபா நட்டம் ஆயிடுச்சுனே.
அது எப்படிப்பா நட்டம் அது எப்படிப்பா நட்ட நட்ட- நட்டமாகும்?
என்ன பண்ணான்னு தெரியலண்ணே. ஏதோ தில்லுமுள்ளு வேலை பார்த்துருக்கியா, அதான் மொத்தமாக கடவுள் பிடிங்கிட்டாரு. நில்லுங்க, என்னன்னு போய் கேட்போம், நில்லுங்க.
டேய் லாரன்ஸு,
என்ன அந்தோணி பிரபு, எல்லா விஷயமும் கேள்விப்பட்டோம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குப்பா.
சரி ஏதோ நீங்கள் வந்து கேட்குறீங்க, அது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது.
எப்படிப்பா நஷ்டமாச்சு? எப்போ பார்த்தாலும் கம்ப்யூட்டர்லையும் செல்லையும் பேசிக்கிட்டு இருந்தியே, ஆன்லைன் ரம்மி விளாண்டியா?
ஆமாம் அந்தோணி பிரபு, நான் கூட நீ சூதுவாது இல்லாத பிள்ளைன்னு நினச்சேன், இப்படி சூது விளாண்டு நாசமாக போயிட்டியாப்பா.
ஐயோ, ஆன்லைன்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் தெரியாது. நான் வியாபாரம் பார்த்தேன், சரி ஏதோ கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, நல்லதை தான் செஞ்சேன். பட் ஆனால் என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியல.
என்ன ரெகுலராக மா சண்டே மாசுக்கு அட்டன் பண்ணுவ, ரெகுலராக கோயிலுக்கு போவ, கோயில் கிளாஸில் இருக்கிற நீயே இப்படி ஏமாந்த விளாண்டியா? ஆன்லைனில் விளாண்டியா? நல்லா யோசிச்சு பாருப்பா.
எப்பா கோயிலில் அவ்வளோ பக்தியாக இருப்பியப்பா, எத்தனை ஜவமாலையை உருட்டுன. ஆ, அது மட்டும் இல்லாமல் பாட்டு கிளாஸில் அப்படி கத்தி கத்தி பாடுவியப்பா. இப்போ என்ன கடவுள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கப்பா.
ஐயோ, நான் எந்த தப்பும் பண்ணல. நான் நல்ல வியாபாரம் பண்ணேன், என்னால் முடிஞ்சதை ஏழைகளுக்கு கொடுத்தேன். எல்லாமே கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாரோ அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தேன். இவ்வளோ தான் நான் என் வாழ்க்கையில் செஞ்சேன்.
எப்பா நீ நல்லவன் அப்படி இப்படின்னு யார்கிட்டயாவது போய் கதையை சொல்லுப்பா. பல்லு இல்லாதவன் எவனாவது பக்கடா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா? ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்க, அதான் கடவுள் மொத்தமாக தண்டிச்சிட்டாரு. போன மாதம் வரையும் நீ கோடீஸ்வரனாக இருந்த, இப்போ பாரு இருக்க கூட வீடு இல்லை, எப்படி நிலைமையில கடவுள் விட்டுருக்காரு பத்தியா? ஒழுங்கா உண்மையை சொல்லு, கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேளு பார்த்துக்கோ.
கடவுள் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தாரு, நான் எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுத்தேன், எல்லாமே செஞ்சேன். ஆனால் இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. பட் இதுவும் ஏதோ கடவுள் ஏதோ எனக்கு அறிவுறுத்துறாரு, கண்டிப்பாக நான் அதை யோசிக்கிறேன்.
எப்பா இப்பயும் நீ உண்மையை ஒத்துக்கிட்ட பார்த்துக்க பார்த்தியா? நான் நல்லவன் நல்லவன் சொல்லி நீயே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்க. ஊரு சொல்லணுமாப்பா நீ நல்லவன்னு. ஆனால் நீ ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்க அந்தோணி பிரபு. ஒழுங்கா போய் கடவுள்கிட்ட முன்னாடி உன் உள்ளத்தை வந்து என்ன பண்ணு, ஒப்பு கொடுத்து ஒழுங்கா கடவுள்கிட்ட மன்றாடு, கெஞ்சு, உனக்கு கடவுள் கொடுப்பாரு. அதை விட்டு விட்டு நான் நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா?
ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு உ- உணர்த்துங்க. ஆனால் இப்போ இந்த நிலமையில நான் பழைய ஏற்பாட்டில் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. ஆமாம், யோபு யோபுவும் இதே ஒரு சூழ்நிலையில தான் இருந்தார். கடவுள் அவருக்கு எல்லா விஷயத்தையும் கொடுத்தாரு. ஆனால் அவர் திரும்ப திரும்ப அவர் கடைசி தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார், தன்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் ஆண்டவர் அவர் பழித்துரைக்கவே இல்லை. அவர் கடவுளை ஒரு நாளும் தப்பாக பேசலை. இவ்வளோ விஷயத்தையும் அவர் இவ்வளோ சிக்கல்களை அனுபவிக்கும் போதும் கடவுளை எந்நேரமும் புகழ்ந்துக்கிட்டே இருந்தார். கடைசியில் கடவுள் அவருக்கு எல்லாத்தையும் ரெண்டு மடங்காக திருப்பி கொடுத்தாரு. அவர் சந்தோஷம், அவர் எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் எனக்கும். நான் என்றைக்குமே கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக இருக்கிறேன். கடவுள் எல்லாத்தையும், நீதிமான்களையும் கடவுள் நேர்மையாளர்களையும் என்றைக்கும் கைவிடுறதே இல்லை. கடவுள் எனக்கும் எல்லாத்தையும் திரும்ப கொடுப்பாருன்னு நம்புகிறேன். இறைவா உமக்கு நன்றி.
பிரியமானவர்களே, யோபுவைப் போல் துன்ப வேளையில் நாமும் இறைவனை கூவி அழைத்தால், அவர் மீது நம்பிக்கை வைத்து சரணடைந்து விட்டால் நாம் வாழ்வு மலரும். நாம் அநீதியாக இழந்ததை விட பன்மடங்கு அதிகம் பெறுவோம். ஏனென்றால் இறை வார்த்தை நம்மை வலுவூட்டும், தேற்றிடும்.